டி ஆர் ராஜகுமாரி தென் இந்தியாவின் முதல் கவர்ச்சி கன்னி என்னும் பெயருக்கு சொந்தக்காரர். மயக்கும் விழி, வசீகர உடல், இனிய குரல் என சினிமாவுக்கு ஏற்ற அத்தனை திறமையும் அவரிடம் இருந்தது. மூன்று தீபாவளி கண்ட ஹரிதாஸ் என்னும் படத்தில் இவரது நடிப்பு சிறப்பு. இன்றைய பாண்டி பஜாரில் தனது பெயரில் ராஜகுமாரி திரையரங்கை கட்டியவர். இன்று ஒரு பிடி மண் வாங்க கோடிக்கணக்கில் செலவழிக்கும் தி நகரில் முதன் முதலாக பங்களா வகையில் வீட்டை கட்டி அதற்கு கன்னியாகுமரி பவனம் என்று பெயரிட்டவர். Thyagaraja Bhagavathar, P U Chinnappa, T R Mahalingam, M G R, Sivaji என ஐந்து நாயகர்களுடன் இணைந்து நடித்த ஒரே நடிகை என்னும் பெருமைக்கு சொந்தக்காரர். எம்ஜிஆர் சிவாஜி இணைந்து நடித்த ஒரே படமான கூண்டு கிளி படத்தை தயாரித்த தயாரிப்பாளர். இப்படி எண்ணற்ற பெருமைகள் கொண்ட இவர் இறுதி வரை திருமணமே செய்து கொள்ளாமல் ஒரு துறவி போல் வாழ்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு மறைந்தவர். இவருடைய உடன் பிறந்த சகோதரர் இயக்குனர் டி ஆர் ராமண்ணா என்பது கூடுதல் செய்தியாகும்.